ஹாய் கைஸ், நான் தான் பரவேசாலம் பேசுகிறேன், ambur_horseman YouTube சேனல்லேருந்து. இப்போ என்ன நாங்கள் பார்த்துன்னு இருக்கிறோன்னா, இது என் குதிரைங்க. இது இப்போ புதுசாக சப்ஸ்கிரைபர் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, பழையவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து நான் பஞ்ச் கல்யாண் என் தம்பிக்காக வாங்கி கொடுத்துருந்தேன். ரொம்ப நல்லா ஸ்டைலாக போகிற குதிரை, நல்லா வந்து ஸ்பீடு போகிற குதிரை. இதுக்கு மிஷின் போட்ட பிறகு இந்த சைடு பாருங்கள் எப்படி இருக்குது. அந்த சைடு வந்து மிஷின் போடாத பிஃபோர் எடுத்திருந்தது. வெயிலில் மேய்ச்சலெல்லாம் கட்டுறதுனால ஸோ வந்து குதிரையுடைய கலர் வந்து ஷேட் ஆகிட்டு இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணிருக்கிறேன்னா, குதிரைக்கான வந்து மிஷின் ட்ரிம்மர் மிஷின் வந்து வேறு இருக்கும், கொஞ்சம் பெருசாக வரும், கொஞ்சம் ஈஸியாக வந்து மிஷின் ஹேர் ரிமூவபுளாக ஈஸியாக இருக்கும். பட் இது நான் போட்டுன்னு இருக்கிறது நம்மளுக்கு போடுறோம் இல்லைங்களா. ஸோ நாங்கள் வந்து பார்பர் ஷாப் போகும்போது அவங்க நம்மளை யூஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா, இது ஹியூமனுக்கு போடுறது. இது அந்த மிஷின் எடுத்துகிட்டு வந்து அவனை போட்டுன்னு இருக்கிறேன். நான் போடுறது நீங்கள் பார்த்துன்னு இருக்கலாம், எவ்வளோ ஸ்லோவாக எப்படி போட்டுன்னு இருக்கிற பாருங்கள். சில இடத்துல வந்து அந்த இடத்துலலாம் வந்து ஃபுல்லாக ஆக்சுவலி குதிரைக்கு வந்து மிஷின் எப்படி போடணுன்னா, இது வந்து நான் தெரியாமல் நான் வந்து போட்டுன்னு இருக்கிறேங்க. குதிரைக்கு வந்து எல்லாம் வந்து தண்ணி போட்டு நல்லா குளிப்பாட்டிடணுங்க, நல்லா ஷவர் கொடுத்தோன்னே ஏன்னா குதிரை முடிக்குள்ளே வந்து எல்லாம் வந்து அதோட இது இருக்கும், சால்ட் இருக்கும். சொல்லப்போனால் வந்து வேர்வை உடைய இது இருக்கும், அதெல்லாம் பொடுகு மாதிரி உட்காந்துன்னு இருக்கும். ப்ளஸ் அது கீழே உட்காந்து எழுந்தது மண்ணில் அந்த மாதிரிலாம் இருக்கும். முடி பாருங்கள் எவ்வளோ வளர்ந்துருக்கு. இந்த மாதிரி முடியெல்லாம் எக்ஸஸாக வளர்ந்துச்சுன்னா குதிரைக்கு வந்து எப்போவுமே மிஷின் போடணும். அது வந்து மோஸ்ட்லி வெயில் காலத்தில் போடணுன்னா பெஸ்ட்டாக இருக்குங்க. அதுதான் நான் உங்களுக்கு எடுத்து காமிச்சின்னு இருக்கிறேன். ஸோ இந்த குதிரைக்கு வந்து எல்லாம் மிஷின் போட்டு நான் எடுத்துன்னு வந்துன்னு இருக்கிறேன். அந்த மிஷின் எனக்கு கிடைக்கல. அடிக்கிறவங்களுக்கு நான் நிறைய பேருக்கு காண்டாக்ட் பண்ணேன், ஒரு குதிரை அடிக்கிறதுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்மக்கிட்ட நம்ம ஜோயாவும் இருந்துச்சு, செஸ்னட்டில் பஞ்ச் கல்யாணி. ஸோ உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு சொல்லிக்கிறேன். இந்த மிஷின் வந்து குதிரை கொஞ்சம் பாதி போட்டுட்டு வச்சுட்டு போயிருந்தேன். இந்த தம்பி பாருங்கள், எங்கள் சக பக்கத்தில் இருக்கிறார் பாருங்கள். இந்த தம்பி என்ன பண்ணியிருக்கிறாங்க, அங்கே கண்ணாடி போட்டுன்னு இருக்கிற பையன் கட்டிங் கடைக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னது. என்னப்பா எப்படிப்பா கட்டிங் பண்ணுறேன்னு கேட்டுருக்கிறாங்க. சைட்லலாம் ஷார்ட் பண்ணிட்டு வரேன்னா நானே பண்ணுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணாடி போட்டுருக்கிற பையன் எடுத்து இந்த பையனுக்கு அந்த மிஷினில் எல்லாம் போட்டு மொட்டை அடிச்சு விட்டுருக்குறாங்க. நான் என்னன்னு சொல்கிறதுனே தெரில இவங்களுக்கு. பசங்களை கொஞ்ச நேரம் கொஞ்சம் அது வச்சு ஃபுல்லாக ஹீட் ஆகிடுதுங்க, இன்னும் ரொம்ப நேரம் யூஸ் பண்ணான்னு சொல்லிட்டு வச்சுட்டு போயிட்டு கொஞ்சம் வேறு வேறு வேலை பார்த்துட்டு வர வரைக்கும் இந்த மாதிரி வேலை பார்த்து வச்சுருக்கிறாங்க. அவன் போயிட்டு ரெடி ஆகிட்டு குளிச்சுட்டு வந்து எனக்கு காமிக்கிறான், அண்ணா இந்த மாதிரி பண்ணி விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாரும் பார்த்து சிரிச்சுருந்தாங்க. நானும் பார்த்தேன், ஏன்டா இந்த மாதிரி வேலைலாம் பண்ணுறீங்க, அதை அதை வேலை அவங்கவுங்க பண்ணால் தான் பெஸ்ட்டாக இருக்கும். நானே பாருங்கள், இதெல்லாம் இது பண்ணுறதுக்கு ஆளுங்க இருப்பாங்க, அந்த எக்யூப்மெண்ட்ஸ் வச்சு பண்ணால் பெஸ்ட்டாக இருக்கும், அது இல்லாமல் பண்ணால் இந்த மாதிரி இருக்கும்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த குதிரை வந்து நான் சேல் பண்ணிட்டேங்க. நம்ம குடியாத்தம்லேருந்து தான் எடுத்திருந்தோம். ஸோ வேறு ஒரு பசங்ககிட்டேருந்து எடுத்தது. இப்போ ரிட்டன் வேறு ஒரு தம்பிக்கு நம்ம கொடுக்குறோம். அவங்க தான் இவர் தான், இவர் பேர் நவீது, இவர் தான் வாங்கின்னு போயின்னு இருக்கிறாரு. ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணி எனக்கு கொடுத்தது ரொம்ப ஹாப்பி ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப நாளாக கேட்டுருந்தார். சரி அவருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்தேன். பட் எல்லாம் மிஷின் போட்டுட்டு பாதி மிஷின் போட்டேன், மறு மிஷின் போட்டுன்னு இருக்கும்போது அவர் வந்து கொடுக்குறீங்களாண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தார். ஆமாப்பா நான் ஆடோ போட்டிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி வாங்க எனக்கு கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டு வந்து ரிக்வஸ்ட் பண்ணி ஒரு நல்ல ஒரு ப்ரைஸில் கொடுத்தேன். அவரும் வந்து ஹாப்பி வாங்கிட்டு போகிறதுனால. இப்போ நம்ம பிரதர் நவீத் கிட்ட தாங்க இருக்குது குதிரை. ரொம்ப நல்லா அருமையாக பார்த்துன்னு இருக்கிறாரு. நல்லா தீவனம் கொடுத்து நல்லா இது பண்ணி ரைடிங்கெல்லாம் நல்லா போகுதுன்னா நல்லா ரொம்ப ஹாப்பி அப்படின்னு சொல்லியிருந்தார். அவங்க ஃபேமிலியும் ரொம்ப எல்லோரும் வந்து ஹாப்பி. அப்புறம் வந்து ஒரு சைடு வந்து எல்லாம் மிஷின் போட்டு ஆயிடுச்சு, இன்னொரு சைடு வந்து போடாமல் இருந்தேன். அப்போ தான் வியாபாரம் முடிஞ்சிச்சு. சரி அவர் அதுவும் கொஞ்சம் போட்டு கொடுத்துடுங்கண்ணே, அசிங்கமாக தெரியுதுன்னு சொன்னாங்க. சரி காம்ப்ளிமெண்ட்ரி அதுவும் பண்ணி கொடுத்துட்றேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் போட்டு கொடுத்துட்டேன். நம்ம தம்பி இர்பாஸ் தான் வந்து பின்னாடி மிஷின் போட்டுன்னு இருக்கிறாரு பாருங்கள். இவர் வந்து சஜ்ஜு அவர் தான் வந்து எல்லாமே வந்து இது க்ளீன் பண்ணின்னு இருக்கிறாரு. அது முடி கொஞ்சம் எக்ஸஸாக இருக்கிறதுனால ஸோ எல்லாமே போட்டு கொடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி முடி எடுக்கிறதுனால என்ன பெனிஃபிட்னா, குதிரையுடைய பாருங்கள் அங்கங்கே கலர் வந்து வெயில் அடி இருக்கிறதெல்லாம் போயிட்டு நியூவாக முடி வர்றதுனால கொஞ்சம் நல்லா ஷைனிங்காக இருக்கும். குதிரை உடம்பு நல்லா பிடிக்கும். அதனால தான் இது பாருங்கள் நம்ம தம்பி அப்பு இவர் குதிரை வந்து காதில் வந்து முடி கட் பண்ணுறதுக்கு தலை கொடுக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி மேலேயே ஏறி உட்காந்து கட் பண்ணி இருக்கிறார் அவர். ரொம்ப நல்லா வந்து ஒர்க் ஹார்ட் பண்ணுற பர்சன் அப்பு நம்ம தம்பி அவர். அப்புறம் வந்து இந்த குதிரை பற்றி நீங்களும் நான் பிஃபோரே வீடியோ போட்டிருந்தேன். நம்ம தம்பி அப்பன்னு வந்து ரைடு எடுத்துன்னு போயிட்டு ரோட்டில் வந்து கொஞ்சம் குதிரை ஸ்லிப் ஆகிடுச்சு. பட் அவருக்கு ஒன்றும் ஆகலை, பட் குதிரைக்கு தான் இந்த மாதிரி டேமேஜ் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் அதை என்ன பண்ணால் ரெடி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாத்தா கிட்டே கேட்டு எல்லாமே வந்து பண்ணி குதிரை வந்து எப்படியோ சொல்லி அது காலெல்லாம் கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணி ஓரளவுக்கு வந்து ரெடி பண்ணி இதாகிடுச்சுங்க. அது பின்னாடியே இருந்து அவர் வந்து ரொம்ப எஃபெக்ட் போட்டு எப்படியோ ரெடி பண்ணிட்டாரு. அதுக்கப்புறமா கூட நான் வந்து நம்ம சக்கப்பில் வந்து நான் forest ride போயிட்டு வந்த வீடியோ கூட நான் போட்டிருந்தேன். அதெல்லாம் நீங்கள் பார்த்து இருந்திருப்பீங்க. அது கூட ஒன்ஸ் அகைன் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், போய் பார்க்குறேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். குதிரை கடைசியில் கொடுத்தாச்சுங்க. இருக்கிற இடம் நல்ல ஒரு இடத்துல இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.